வந்தாலும் தோல்வி வந்தாலும் எதையுமே தலையில் எடுத்துக்காம கரெக்டான பேலன்ஸில் அடுத்த படம் நான் வந்து என்னோட ஹண்ட்ரட் பெர்சன்ட் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே ஓடிகிட்டு இருக்கிற பிஸியான ஒரு ஆக்டர் அதை தாண்டி அருமையான ஒரு மனிதன் நம்ம எல்லாருக்குமே வந்து தமிழ் சினிமாவில ஓகே எல்லாருக்குமே பிடிச்ச ஆக்டர்னா இவரோட பேர் தான் வரும் காதலிக்க நேரமலை படத்தோட கதாநாயகன் திரு ஜெயம் ரவி அவர்களை பேச அழைக்கிறேன் இந்த விழாவுக்கு வந்திருக்கும் பத்திரிகை தொலைக்காட்சி இணையதளம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் அழகான ஒரு மேடை அது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஸோ இவங்க கூடயும் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அந்த அழகு படத்துலையும் அப்படியே வந்து நம்ம கேமேக்கு வந்து கேப்சர் பண்ணியிருக்காரு ஒவ்வொருத்தருடைய எக்ஸ்ப்ரெஷனையும் ஒவ்வொருத்தருடைய எமோஷனையும் அவ்வளோ அழகாக கேப்சர் பண்ணியிருக்காரு அது கூடிய சீக்கிரம் நீங்கள் எல்லாரும் பார்க்க போகிறீங்க மிகவும் ஒரு அழகான ஒரு கதை இந்த படம் இந்த படம் வந்துட்டு டைட்டிலே வந்து காதலிக்க நேரமில்லை பயங்கர கேட்சியாக இருந்துச்சு அந்த நம்மளுடைய கிளாசிக் காதலிக்க நேரமில்லை அந்த டைட்டில் கிடைச்சது ரொம்ப சந்தோஷம் அதை எல்லோரும் அப்ரூவ் பண்ணது இந்த கதைக்கு அது பொருந்துமானு நினைக்கும் போது அப்படியே அருமையாக பொருந்திருந்துச்சு ஸோ அதுவே ஒரு பெரிய கிஃப்ட் எங்களுக்கு இந்த டைட்டிலை செலக்ட் பண்ணுறதுக்கு முதல்ல கீரூக்கு தான் தேங்க் பண்ணணும் அண்ட் டைட்டில் கூட விட்டுட்டாங்க அது என்ன நித்யா மேனன் முதல்ல அப்புறமா ஜெயம் ரவி அதுதான் முதல்ல ஒரு கேள்வியாக இருந்தது அப்படி என்ன உங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் அப்படின்னு கேட்டாங்க செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் தான் வேறு என்ன கான்ஃபிடென்ஸ் வேறு எதுவும் கிடையாது ஐ மீன் நான் எல்லாமே உடச்சிருக்கிறேன் இன்னும் நான் நம்புகிறேன் சினிமாவில் இது ஒரு சாம்பி படம் ஒரு ஸ்பேஸ் படம் அப்படின்னு அது அது மட்டும்தான் உடைக்க முடியுமா என்ன இதையும் உடைப்போம் தான் நம்ம எல்லோரும் பேசி உடைச்சோம் அது நான் வந்து இந்த மேடையில் தான் அதை நான் சொல்ல முடியும் எவ்வளோ பேர் எப்படியோ ட்விஸ்ட் பண்ணலாம் கேட்டு பார்த்தாங்க உண்மை இது தான் இந்த ஒரு விஷயம் மாறியிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு பர்ஸ்னலாக ஆஸ் அ ஹியூமனாக ஆக்டர்லாம் விட்டுருங்க ஆஸ் அ ஹியூமனாக எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இது வந்து நான் ஷாருக் கான் சார்கிட்டருந்து தான் காப்பி அடித்தேன் அவர் தான் முதல்ல அவர் கம்பெனியில் முதல்ல ஹீரோயின் பேர் போடணும்னு ஆசைப்பட்டார் அதே மாதிரி நான் எப்போல்லாம் பெண் இயக்குனர்களோட நான் வந்து நடிக்கிறேனோ அப்போ ஒர்க் பண்ணுறனோ அப்போ எல்லாம் இந்த மாதிரி பண்ணணும்னு நான் இருக்கேன் அதுக்கு சப்போர்ட் பண்ணவங்க எல்லாருக்கும் என் ஃபேன்ஸுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி உண்மை என்னென்னா இது ஒரு மாய பெண் ஆணுன்னு நம்ம க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம் பெண் இல்லாமல் ஆணுக்கு அர்த்தம் இல்லை ஆண் இல்லாமல் பெண்ணுக்கும் அர்த்தம் இல்லை இதுதான் உண்மை இதே மாதிரி தான் எல்லாமே பிளாக் ஒயிட்டு எது எடுத்துக்கிட்டாலும் அந்த ஆப்போசிட் மீனிங் இருந்தால் மட்டும்தான் அது மீனிங்காகவே ஃபார்ம் ஆகும் ஸோ அந்த ஒரு வகையில் வந்துட்டு ரொம்ப நல்ல விஷயம் நடந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன் அண்டு எனக்கு இப்போது எல்லார் பற்றியும் பேசியிருக்கேன் நிறைய பேசியிருக்கேன் என்னை பற்றி கொஞ்சம் பேசலான்னு இன்றைக்கி ஒரு முடிவுக்கு இருக்கிறேன் யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம் இந்த நேரத்தை அதுக்கு யூஸ் பண்ணலான்னு ஏன்னா என்னுடைய கெரியர்லேயும் லைஃப்லேயும் இது ஒரு முக்கியமான டைமாக நான் பார்க்குறேன் அதனால் இந்த முடிவை நான் எடுத்தேன் அதுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புகிறேன் ஒரு தம்ஸ் அப் காமிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும் ஓகே தேங்க்யூ தேங்க்யூ சார் நிறைய அது அவங்க நம்ம உங்கள் பேர் தெரியல எனக்கு சாரி சப்னா சொன்ன மாதிரி வந்துட்டு வெற்றி வந்தாலும் தோல்வி வந்தாலும் ஒரே மாதிரி இருக்கேன் அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம்னா இப்போ நான் சொன்ன ஆண் பெண் தான் வெற்றி இல்லாமல் தோல்வியும் இல்லை தோல்வி இல்லாமல் வெற்றியும் இல்லை எனக்கு வந்துட்டு ஒரு டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு தோல்வியான ஒரு டைம் இருந்தது மூணு வருஷம் ஒரே படம் பண்ணேன் அதுக்கப்புறம் என்னால் ஒரு இன்டர்வியூ கூட கொடுக்க முடியல ஏன்னா ஒரு லுக் இருந்தது அந்த ஒரு மாய இல்லை என்ன அப்படியே வச்சுருந்தாங்க அதுக்கப்புறம் எனக்கு ஒரு மாதிரி கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது என்னடா அப்படி இருக்கேன் படமும் சரியாக போகல தோல்வி அடைஞ்சிது ஸோ அப்போ நான் யோசித்தேன் நான் எதாவது தப்பு பண்ணியிருக்கேனா அப்படின்னு யோசித்தேன் நான் தப்பாக நடிச்சிருக்கேனா நான் வந்துட்டு தப்பான கதையை செலக்ட் பண்ணேனா நான் அப்படி யோசிக்கும் போது என் சைட்லேருந்து எந்த ஒரு தப்பும் எனக்கு தோணலை அப்புறம் நம்ம எதுக்கு தோண்டு போனோம் உன் சைடில் தப்பு இல்லாதப்ப அடுத்த வருஷமே மூணு ஹிட்டு ஒரே வருஷம் ரோமியோ ஜூலியட் பூலோகம் தனி ஒருவன் மூணும் ஹிட் கொடுத்தேன் நான் அது வந்துட்டு ஏன் அப்படின்னா அந்த ரியலைசேஷன் தான் வெற்றிக்கும் தோல்விக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை ஒருத்தர் தோ தோத்து போய் தூண்டு போய் கீழே விழுந்துட்டாங்கன்னா அவர் தோல்வி அடைஞ்சவர்னு சொல்கிறோம் அது கிடையாது அவர் திருப்பி எந்திரிக்காம தான் அவர் தோல்வி அடைஞ்சவர் திருப்பி எந்திரிச்சிட்டாருன்னா அவர் தோல்வியே கிடையாது இந்த வருஷம் நான் திருப்பி எந்திரிப்பேன்னு சொல்ல வரேன் வேற ஒண்ணுமே இல்ல தேங்க்யூ சோ மச் அதுக்கான நிறைய நல்ல படங்கள் ஒரு லிஸ்ட் என்கிட்ட இருக்கு நல்ல லைன் அப்ஸ் என்கிட்ட இருக்கு நல்ல திறமையான டிரக்டர்ஸ் என் கூட இருக்காங்க அடுத்தது சுதா குங்குரா மேம் கூட இன்னொரு படம் பண்றேன் பெண்ணு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு பெண் இயக்குநராக வேறு எப்படி அட்ரஸ் பண்ணுறதுன்னு தெரியல அதனால அப்படி தான் நான் சொல்கிறேன் ஸோ அது ஒரு பெரிய டேர்ம் கிடையாது டிரெக்டர் அவ்வளோதான் ஸோ இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் என் லைஃப்பில் நடந்துகிட்டு இருக்குது ஒரு நல்ல மாற்றங்கள் நடந்துட்டு இருக்கு க்ளியராக திங்க் பண்ண முடியுது அண்ட் சந்தோஷமாக இருக்கேன் தேங்க்யூ ஸோ மச் காதலிக்க நேரமெல்லைய பற்றி கொஞ்சம் பேசிடுறேன் இந்த படம் வந்துட்டு பாலச்சந்தர் சார் எப்படி அவருடைய ஈரால நிறைய விஷயங்களை உடைச்சி புதுசாக எந்த நெருடலும் இல்லாமல் காமிச்சாரோ அந்த மாதிரி கிரு வந்துட்டு இந்த படத்தை ஆஸ் அ ஃபீமேலாக அவங்க பண்ணியிருக்காங்க அவங்களுக்கு பாலச்சந்தர் பாலச்சந்தர் சாருக்கு கிடைச்ச அந்த பேர் இந்த படத்து மூலமாக கிடைக்கணும்னு நான் மனசார வேண்டிக்கிறேன் அண்ட் இந்த படம் பல உண்மைகளை வெளிக்கொண்டு வந்திருக்கு உண்மைகள்லாம் ஒழிச்சு வச்ச உண்மைகள் கூட கிடையாது நம்ம ஏற்றுக்க முடியாத உண்மைகளை வந்துட்டு வெளிக்கொண்டு வந்திருக்கு அண்ட் இந்த படம் இந்த ஜென்சி அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா வேறு வழி இல்லை சார் நம்ம மாறி தான் ஆகணும் நீங்கள் வந்து பேப்பரும் பேனாவும் சில வருஷம் முன்னாடி பிடிச்சிட்டு உட்காந்துருந்தீங்க இப்போ கேமராவை கையில் பிடிச்சிட்டு உட்காந்துருக்கிறீங்க அந்த மாதிரி இந்த படம் சில மாற்றங்களை கொண்டு வரும் அது ரொம்ப நவீனமாக இருக்கும் ரொம்ப மாடர்னாக கண்டிப்பாக இருக்கும் அந்த சில கான்செப்ட்ஸ் வந்துட்டு சொல்கிறது வந்து மிக தைரியம் வேணும் எப்படி வந்துட்டு கிரு வந்துட்டு ஒரு டைலாக் அதாவது உங்கள் எல்லாத்தையும் வந்து உங்களுடைய எல்லா பிரச்சனையும் வந்துட்டு ஃபெமினிஸ்ட் ஆங்கிளில் திணிக்காதீங்கன்னு ஒரு ஃபீமேல் டைரக்டர் சொல்லும் போது அதுக்கான வேல்யூ வந்துட்டு நூறு மடங்கு அதிகா அதிகமாகுது ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்களை பேலன்ஸாக சொல்லியிருக்கிற ஒரு படம் காதலிக்க நேரமில்லை நிறைய வேல்யூஸை வந்துட்டு புதுசாக சொல்லியிருக்கக்கூடிய ஒரு படம் நம்ம எப்பவுமே நம்ம லைஃப்பில் சினிமா ஒரு பார்ட் அதை யாராலையும் மறுக்கவே முடியாது அம்மா அப்பா சொல்லி கொடுக்காத சில விஷயங்களை கூட சினிமா சொல்லிக் கொடுக்குன்ற நம்பிக்கையில் தான் நான் சினிமாவுக்குள்ளே வந்தேன் அந்த மாதிரி இந்த ஜென்ரேஷனுக்கு சொல்லி கொடுக்க முடியாத பேச முடியாத சில விஷயங்களை ரொம்ப அழகாக டீல் பண்ணியிருக்காங்க இந்த மாதிரி திறமையான தைரியமான டிரெக்டர்ஸ் இன்னும் வரணும் தமிழ் சினிமாவுக்கு நான் ஆசைப்பட்றேன் வர பொங்கலுக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகுது கண்டிப்பாக தேட்டரில் வந்து பாருங்கள் யூஏ சர்டிஃபிகேட் தான் ஸோ நீங்களே முடிவு பண்ணிட்டு வாங்க தேங்க்யூ தேங்க் யூ